பேட்ச் மாணவர்களுக்கு வணக்கம். ஸோ இப்போ நம்மளுடைய ஷெட்யூல் படி ரெண்டாவது வீக் நம்ம வந்துட்டோம். அதாவது ரெண்டாவது டாபிக் நம்ம வந்துட்டோம். ஸோ ரெண்டாவது டாபிக்ல சிம்பிளிஃபிகேஷன் பார்ட் இருக்கு. அதோட சேர்த்து நான் ஷெட்யூல் படி பார்த்தோம்னா இது ஒரு மூணாவது டாபிக் பர்சன்டேஜ். ஓகே, இந்த ரெண்டு டாபிக்குமே உங்களுக்கு நான் அடுத்தடுத்து உங்களுக்கு வீடியோஸ் நான் கொடுப்பேன். ஃபர்ஸ்ட் டெஸ்ட்டு அட்டன் பண்ணாதவங்க குயிக்காக அட்டன் பண்ணுங்க. எவ்வளவு மார்க் நீங்கள் ஸ்கோர் பண்ணியிருக்கீங்களோ அதை மறக்காம நம்ம பேட்ச் ஸ்டூடெண்ட் கமெண்ட்ஸை கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்க. எவ்வளவு மார்க் நீங்கள் ஆப்டிடியூட்ல எவ்வளோ மார்க் எடுத்திருக்கீங்க நோட் பண்ணலாம், ரீசனிங்ல எவ்வளோ மார்க் எடுத்துக்க நோட் பண்ணிருக்கலாம், ரெண்டுமே சேர்த்து டுவெண்ட்டி ஃபைவ்க்கு எவ்வளோ மார்க் எடுத்துக்க நோட் பண்ணலாம். அதோட சேர்த்து ஓவராலாக உங்களுக்கு எவ்வளவு டைம் எடுத்துச்சு அப்படிங்கிறதையும் தெளிவாக நோட் பண்ணலாம். ஸோ நம்மளோட பேட்ச் ஸ்டூடெண்ட் இது உங்களுக்கு கட்டாயமாக நீங்கள் அதை ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கும். ஓகே, அடுத்து இந்த வாரத்தில் நான் பர்சன்டேஜ் டாப்பிக்கும் நான் சொல்லியிருக்கேன். அப்போது ஆல்ரெடி நம்ம பேசிக் மேக்ஸில் பர்சன்டேஜ் அது எப்படி கண்டுபிடிக்கணும், அதில் என்ன மாதிரி ட்ரிக்ஸ் நம்ம ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கிறத பேசிக் மேக்ஸ் வீடியோ நான் கொடுத்துருக்கேன். அதை பார்க்காதவங்க தெளிவாக பாருங்க. நம்மளோட டெலிகிராம் குரூப்லையும் இதை நான் ஷேர் பண்ணுறேன், அதையும் பாருங்க. இனி வரக்கூடிய டாபிக் மோஸ்ட்லி நம்மளோட பேட்ச் ஸ்டூடெண்ட்டுக்கு மட்டும்தான் இருக்கும். ஸோ அதை நம்மளோட பேட்ச் ஸ்டூடெண்ட் முழுமையாக பாருங்க, மிஸ் பண்ணாம பாருங்க. ஸோ நீங்க ஃப்ரீ டயத்தில் எப்பயாவது பார்த்துக்கலாம் அப்படின்னு நினச்சி அப்படியே நீங்கள் விட்டுருந்தீங்கன்னா ஒரு டயத்தில் நிறைய அடுத்தடுத்து வீடியோஸ் நான் கொடுக்கும்போது எதை நம்ம பார்த்தோம், அடுத்து எதை பார்க்க வேண்டியது இருக்குது அப்படிங்கிற ஒரு கன்ஃபியூஷன் இருக்கும். அதே டயத்தில் நிறையா வந்துச்சு அப்படின்னா உங்களுக்குள்ளே வந்து நிறையா இருக்குது, நம்ம எப்போ பார்த்து எப்போ முடிக்கிற அப்படிங்கிறது நீங்கள் பின்வாங்குற அளவுக்கு ஆயிரும். ஸோ அந்த அளவுக்கு இருக்கக்கூடாது. உங்களோட ஃப்ரீ டயத்தில் அட்லீஸ்ட் ஒரு ஒன் ஆர் டூ ஹவர்ஸ் நீங்கள் ரெகுலராக இதுக்கு நீங்கள் டைம் ஒதுக்கிட்டு இருந்தீங்க போதும். நான் சொல்லக்கூடிய சம்ஸை நல்லா ப்ராக்டிஸ் பண்ணுங்க. என்ன ட்ரிக்ஸ் சொல்றேனோ அதை கரெக்டாக தெளிவாக நோட் பண்ணுங்க. இதை நீங்கள் தெளிவாக உங்களுக்கு எந்த சம்மு பேசிக் எது வந்து உங்களுக்கு புதுசாக இருக்கோ அந்த மாதிரி சம்ஸ்லாம் நீங்கள் நோட் பண்ணி நோட் பண்ணி வைக்க லாஸ்ட் டைம் ரிவிஷன் பண்ணுறதுக்கு அது உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த மெத்தட்லாம் ஒன் பை ஒன்னாக நீங்கள் அதை ஃபாலோ பண்ணுங்க. நம்ம பேட்ச் அந்த டாபிக் வீடியோஸில் மீட் பண்ணலாம். Thank you.